ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளான ஒரு கேக் ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த கேக் ரெசிபி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் 3 முட்டை சேர்த்துருக்குறாங்க. இப்போ இந்த முட்டையை நல்லா நம்ம பீட் பண்ணிக்கலாங்க. இப்போது ஒரு கப் அளவுக்கு சுகர் பவுடர் எடுத்துருக்காங்க, அதையும் நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்காங்க. இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அரை கப்பு அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துருக்குறாங்க. இப்போ அதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. 10 நிமிஷம் போலவே நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஜல்லடை எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்காங்க, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்துருக்குறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்துருக்குறேங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா சலிச்சிக்கலாம். கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா சலிச்சதுக்கப்புறமா ஒரு ஒயர் விஸ்க் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு சைடாகவே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லாவே மிக்ஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ இது இருக்கட்டும்ங்க. இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஃபுல்லாக நம்ம கையை வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இந்த சைடு கார்னர் எல்லாமே சேர்த்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக மைதா மாவை நம்ம தூவி விட்டுக்கிட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோங்கள மாவு, அதை இது கூட சேர்த்துக்கலாங்க.
இப்போ சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டுட்டு மூடி வச்சிடலாங்க. மூடியில் வந்து அந்த கேஸ்கட் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ ஒரு தோசைக்கல்லை நான் வச்சுட்டு அதுக்கு மேலே குக்கரை வச்சுருக்கிறேன். இப்போ இது நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ ஒரு கம்பியில் வச்சு நம்ம குத்தி பார்ப்போம். பாருங்கள், நல்லா ஒட்டாமலையும் வந்திருக்கு. இப்போ இந்த கேக்கை வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. பாருங்கள், கேக் எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. நல்லா தொடும்போதே நல்லா ஸ்பாஞ்சியாக உள்ளே இறங்குது. இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். அப்படி கத்தி உள்ளே வச்சு இறக்கும் போது அவ்வளோ சாஃப்டாக உள்ளே இறங்குது. பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. கை வச்சு அழுத்தும் போது அப்படியே உள்ளே இறங்கி தான் வருதுங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேக் ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் friends. Okay, tata, bye bye.